எஸ்பெஷலி அந்த கிளைமேக்ஸ் வரும்போது வேற லெவல் என்ஜாய் பண்ணாங்க.
எல்லா டைரக்டர்ஸுமே கொஞ்சம் பெருசா யோசிப்பாங்க, நீங்க ரொம்ப பெருசா யோசிச்சிட்டீங்க சார். இந்த கேள்வி யார் கேட்க சொன்னா?
ஆனது
அவர் தான் சொன்னாரா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஐ மீன், நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ என்ஜாய் பண்ணி படம் பார்த்துருக்காங்க. ஸோ இவ்வளோ லேடிஸ் கூட்டம் வந்தது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி படம் பார்த்தேன். நம்ம நடிச்சதெல்லாம் மீறி அந்த காமெடி அவ்வளோ நான் என்ஜாய் பண்ணி பார்த்தேன். அண்ட் ரொம்ப ரீசெண்டாக இவ்வளோ சிரிக்கிற மாதிரி படம் வந்து வரல. ஸோ இந்த ஜானர் கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புறேன். அண்ட் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன். Thank you. First half பயங்கரமா என்ஜாய் பண்ணாங்க. அண்ட் எஸ்பெஷலி அந்த கிளைமேக்ஸ் வரும்போது வேற லெவல் என்ஜாய் பண்ணாங்க. ஸோ நாங்களுமே வந்து மூணாவது வாட்டி படம் பார்க்குறேன்னா மூணாவது வாட்டியுமே நான் வந்து அவ்வளோ சிரிச்சேன். ஸோ ரொம்ப நல்ல ஒர்க் அவுட் இருக்கு காமெடி எல்லாம். அண்ட் I'm very very ஹாப்பிங்க. Thank you. புரியல, எல்லாருமே வந்து பார்க்கலாம். ஏ சர்டிஃபிகேட்டா இருந்தாலுமே it's very clean entertainer. And அதுக்கு ப்ரூஃப் வந்து நீங்க நிறைய லேடிஸ் வந்திருக்காங்க. ஸோ வந்து எங்கேயுமே உங்களுக்கு வந்து முகம் சுளிக்கிற மாதிரியோ இல்லை வந்துட்டு ஆக்வர்டா இருக்காது. It's a very clean film and நல்லா ஜாலியாக நீங்க என்ஜாய் பண்ணுவீங்க. Thank you.
பொதுவாக எல்லாருமே சொல்லுவோம் இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வந்ததில்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் it's kind அப்படின்னு. நான் உண்மையாக நிஜமாக சத்தியமாக இந்த மாதிரி ஒரு படம் வந்ததில்லை, அதுக்கு நான் கேரண்டி. அண்ட் இளங்கோ சார், எப்படி சார் யோசிச்சிங்க இந்த மாதிரி? ஃபர்ஸ்ட் டைம் சினாப்சிஸ் அனுப்பும்போது எனக்கு ஒன்றுமே புரியல, இந்த மாதிரி இருக்குமா, இது ஃபிக்ஷனா இல்லை இந்த படம் நம்ம பண்ணலாமா, எதுவுமே எனக்கு புரியல. ஆனால் சார், நீங்கள் எல்லா டைரக்டர்ஸுமே கொஞ்சம் பெருசாக யோசிப்பாங்க, நீங்கள் ரொம்ப பெருசாக யோசிச்சிட்டீங்க sir. So jokes apart sir, it was lovely working with you. இவ்வளோ பெரிய ஆன்சாம்பிள் காஸ்ட் இருக்கும்போது எல்லாருக்குமே ஈக்குவல் ரோல்ஸ் கொடுத்துருக்கீங்க. And thank you for my screen time. And it was lovely lovely working with you sir. இந்த படம் ஒர்க் பண்ணும்போது அவ்வளோ ஜாலியாக ஒர்க் பண்ணோம். அதுக்கு முக்கிய காரணம் இந்த படத்தோட காஸ்ட், எஸ்பெஷலி ஹீரோஸ் வைபவ் காரு அண்ட் சுனில் காரு. அவ்வளோ ஃபன்னாக இருந்துச்சு அவங்க கூட ஒர்க் பண்ணுறது. I think it was truly a pleasure.
Charming, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஹேண்ட்ஸம் பர்சன். ஸோ அவரை பற்றி சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு அவரோட பேரானது?
இந்த கேள்வி யார் கேட்க சொன்னா? அவர் தான் சொன்னாரா?
இல்லை மேம், அவர்கிட்ட நான் முன்ன பின்ன பேசுனது கூட இல்லை.
I think Sunil sir பற்றி சொல்லணும். ஆக்சுவலாக இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவரை மீட் பண்ணுறேனே நான். ஸோ ஜெயிலரில் பார்த்துருக்கேன், அதுக்கு பெரிய அவரை பற்றி நான் பெரிய ஒர்க்லாம் பார்த்ததில்ல. But such a sweetheart and அவர் வந்து ரொம்ப ஜாலியாக இருப்பார் செட்டில். ஆனால் படம் பார்த்தா சூப்பராக நடிச்சிட்டாரு. அது எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. எங்கள் கூட தான் சுற்றிட்டு இருந்தார், ஜாலியாக இருந்தார். எப்போ சார் நீங்கள் நடிச்சீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அண்ட் ஏன் வரலன்னு தெரில அவர் இன்னைக்கு. வைபவ் గారు ఎందుకు రాలేదు సునీల్ గారు?
வந்திருக்கணுமே எப்போ. I think it was lovely working with him and இந்த படத்துக்கு அப்புறமா கண்டிப்பாக நிறைய படங்கள் அவர் பிஸி ஆயிடுவார் ஷுவரா.
Thank you ma'am.
Thank you. Niharika, I love you so much. I'm so sorry I forgot your name. So Niharika பற்றி சொல்லணும். சாரி, நிறைய பேர் இருக்கிறதுனால பேர்லாம் மறந்து போகுது. She's a beautiful person and நிறைய காம்பினேஷன்ஸ் எங்கள் ரெண்டு பேருக்கு. அண்ட் ஹீரோயின்ஸ் அவ்வளோ பாண்ட் ஆகுறது ரொம்ப ரேர். பட் இந்த படத்தில் அவ்வளோ பாண்டிங் எங்களுக்கு இருந்துச்சு. It was truly a pleasure to work with her and கண்டிப்பாக இந்த படத்துக்கு அப்புறமா she's here to stay. Thank you so much.